வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு இலங்கையை தண்ணிக்குள்ள மூழ்கின நாள். சோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கு ஸ்ரீலங்காவில ரெட் அலர்ட். நேற்று லேட்டா வந்து படுத்ததால இன்றைக்கு எழும்பினதும் லேட். எழும்பி ஃபர்ஸ்ட் வெளியில போய் பார்த்தேன். நேற்று மார்னிங் ஸ்டார்ட் ஆன மழை இன்றைக்கு காத்தோட சேர்ந்து வருது. நேற்று நியூஸ்ல எல்லாம் வரைக்கும் இதை பெருசாவே எடுக்கல. ஆனா இன்றைக்கு பாக்க தான் தெரியுது உண்மையிலேயே சுச்சுவேஷன் பிள்ளையா தான் இருக்கு. நேற்றும் பயிற்சி கூடத்துக்கு போகல, இன்றைக்கும் போகலாத சுச்சுவேஷன். சரின்னு எழும்பி கொஞ்சம் புஷ் அப்ஸ் அடிச்சுட்டு அக்காட போனேன். வெளியில என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம இழுத்து போத்து நித்திர. அதுவும் நேரம் பாத்தீங்களா பத்து மணி. அவனவன் வெளியில புயல் வந்து அவளை கஷ்டப்படுறான், இங்க உங்களுக்கு நித்திர கேக்குது. ஒரு மாதிரி ஆள் எழுப்பி விட்டாச்சு. அதோட நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ நாளைக்கு அதாவது சனிக்கிழமை நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க. ஆனா உண்மையிலேயே நாளைக்கு வர வேண்டிய வீடியோ நேற்று போன மாவீரர் தின வீடியோ. பட் நாட்டுல நடக்கிற சுச்சுவேஷனால இந்த வீடியோ நாளைக்கு வரும், மாவீரர் தின வீடியோ சண்டே வரும். சோ மறக்காம ரெண்டையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படியே மதிய சாப்பாடு முடிச்சிட்டு வீட்டை இருந்து சீரிஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்துக்கொண்டே வீட்டை கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருந்துச்சு, அதையும் சாப்பிட்டேன். ஈவினிங் போல வெளியில போய் பார்த்தேன், ஃபிளட் இன்னும் கூடிட்டு. அந்த டைம் தான் நாங்க இருக்கிற பக்கம் வருதாம். சோ இப்போதைக்கு பரவாயில்ல நண்பர்களே, சேஃபா தான் இருக்கும். பட் இதே டைம் கண்டி நுவரெலியா பக்கம் எல்லாம் உயிர் சேதம் எல்லாம் ஆயிருக்கு. சோ முடிஞ்ச அளவு சேஃபா இருங்கள் நண்பர்களே. அதோட கேரண்ட் நெட்வொர்க் எதுவுமே இல்ல. இப்போதைக்கு நம்மளால முடிஞ்சது ஒன்றே ஒன்றுதான், கடவுளை ப்ரே பண்றது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாக வேணும்னு கடவுளை வேண்டிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன்.